1977 இருந்து இறக்கும் வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 3 முறை பதவி வகித்து ஒரு சரித்திர சாதனையை புரிஞ்சிருக்காரு எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு முதன் முதலாக வழங்கப்பட்ட பட்டம் புரட்சி நடிகர் என்ற பட்டம்தான். அதை வழங்கியது யாருன்னா கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள்தான். 1960 எம்ஜிஆர் அவர்கள் இந்தியாவின் பத்மஸ்ரீ விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அரசாங்கத்தின் விதிமுறை காரணமாக அதை அவர் ஏற்க மறுத்துட்டார். ஏன்னா விருதில் பாரம்பரிய ஹிந்தி வார்த்தைகளுக்கு பதிலாக தனது தாய்மொழியான தமிழ் இருக்க வேண்டும் என அவர் விரும்பினார். அதுக்கப்புறம் ரிக்ஷாக்காரன் படத்துக்காக தான் தன்னுடைய நடிப்பிற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைச்சது. அப்போது பாரத் பட்டம் என 1972 எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்டது. சென்னை மற்றும் உலக பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கு. தமிழ்நாட்டின் சமுதாயத்தின் நன்மைக்காக அவருடைய பங்களிப்பை கௌரவிக்கும் விதமாக அவர் இறந்த பிறகு 1988 பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் எப்போதும் பொதுக்கூட்டங்களில் பேசுகிறப்போ தன் ரசிகர்களை என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை என்று தான் பேசுவார். இதற்கான காரணம் என்னன்றதையும் அவரே அதுக்கான விளக்கமும் சொல்லியிருக்கார். நான் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்தப்போ என்னுடைய உடம்புல இருந்து நிறைய ரத்தம் விரயமாயிடுச்சு. அப்போது என் உடம்புல ரத்தம் செலுத்தி என்னை வாழ வச்சிருக்காங்க. என் உடம்பில் செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய ரத்தம் யாருடையதுன்னு எனக்கு தெரியாது. அந்த ரத்தத்தை தந்தவர்களுக்கு கூட அது பற்றி தெரியாது. ஆனால் அந்த இரத்த துளிகள் தான் என்னை மீண்டும் மனிதனாக மாற்றிருக்கு. அதனால தான் நான் அதை நினைவு கூறும் வகையில் பேசும்போதும் சரி, கடிதங்கள் எழுதும்போதும் சரி, எனது உடன்பிறப்புகளை இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளேன்னு உரிமையோடு அழைக்கிறேன் எப்படின்னு அவர் தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருக்கார். அவர் கடைசியாக கேட்டு ரசித்த பாடல்கள் எங்களுக்கு சொந்தக்காரர் முதல்வர் என்ற தலைப்பில் 9 பாடல்கள் அடங்கியிருக்கக்கூடிய ஒலி இலையை தான் கேட்டிருக்காரு. அது எப்போ கேட்டிருக்காருன்னா 1987 டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி நைட்டு கேட்டிருக்காரு. எம்ஜிஆருடைய மறைவுக்கு மரியாதை செய்யும் வகையில் 24/12/1987 அன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மத்திய அரசின் அலுவலகங்களுக்கும் விடுமுறை விடப்பட்டிருக்கு. அதே போல் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, காஷ்மீர், கோவா, மத்திய பிரதேசம் இந்த மாநில அரசுகளும் ஒரு நாள் விடுமுறையை அளித்திருக்கு. திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அலுவலகம் மற்றும் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகமும் விடுமுறை விடப்பட்டிருக்கு. எம்ஜிஆரின் மறைவுக்கு.